Raji ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, ராஜி எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாலே வந்து ராஜியோட கேரக்டரில் ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்பை கொண்டு வந்து கிரியேட் பண்ணணும்னு முடிவு பண்ணுவாங்க தெரியும் நமக்கு. அதுதான் இப்பயும் நடக்க போகுது. ஸோ முதல்ல எடுத்தோடனே வந்து ராஜியும் கதிரும் வந்து அந்த கிரவுண்டில் வச்சு பேசிகிட்டு இருக்கிறது. ராஜி வந்து சாப்பாடு ரொம்ப சோறாக சாப்பிட்றாங்கன்னு ஒரு வேளை தான் சோறு சாப்பிடணும், கொஞ்சமாக தான் ஸ்வீட் சாப்பிடணும் அவங்க பேசுகிறது. அவங்களுக்குள்ள நெருக்கம் அதிகமாகிட்டே இருக்கிறது, ஓடி பிடிச்சி விளையாடுறது, ப்ராக்டிஸ்க்கு அப்போ ட்ரைனிங் அப்போ சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் தூரமாக நின்று இப்போ குமரவேல் பார்க்குறாரு. அவங்களுக்குள்ள காதல் இருக்கிறதை யோசிக்கிறாரு, தான் அரசியை நடத்தின விதத்தை யோசிக்கிறாரு, பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத உணர்றாரு. உணர்ந்துட்டு அப்படியே சோகமாக கிளம்பி போகிறாரு. ஆனால் அப்படியே இதை ஒரு பக்கம் காமிக்கும் போதே குமரவேலுடைய ஃபீலிங்ஸை ஒரு பக்கம் காமிக்கும் பொழுதே இன்னொரு பக்கம் அழகாக வந்து கதிரன் ராஜியுடைய அந்த காதல் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுதுங்கிறதையும் காமிச்சிடுறாங்க. நெருக்கம் அதிகமாகிட்டே போகுதுன்ட்டு. ஆனால் இப்போ காமிக்கும் போதே தெரியும் நமக்கு அதை பிரிச்சு விட போகிறாங்கன்ட்டு. ஸோ இது நடக்கும்பொழுதே இப்போ வந்து இங்கே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குமரவேல் ராத்திரியெல்லாம் வந்து வீட்டுக்கே வரல, மில்லிலேயே கிடக்கிறாரு, நைட்டெல்லாம் இதே யோசிச்சிட்டே இருக்காருங்கும் போது எல்லாரும் மாற்றி மாற்றி புலம்ப சக்தி வேற அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாங்கிறார். முத்துவேல் அது எப்படி அது கேஸ் முடிஞ்சிட்டோம்னா அதுதான் ரொம்ப நாள் ஆகும், நீங்கள் தயவு செஞ்சு ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னா சரி ஓகே அந்த பொண்ணு வீட்டை வர சொல்கிறேங்கிறாரு அவர். இதுக்கு நடுவில் வந்து இதுக்கு பேசாமல் வந்து அரசியே கட்டி வச்சிடலாமே திருப்பி பாட்டி பேச அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கே ஆகாதுன்னு திட்டி விட்டுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து இந்த கேஸ் நான் முடியாதோ இதை என் பையனை மொத்தமாக இழந்துருவணும்னு சொல்லிட்டு மாறி இன்னும் அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த சமயத்தை தான் ராஜி வீட்டுக்குள்ளே இருக்கும்பொழுது சுகன்யா ரூம்குள்ளே வராங்க. உங்கள் ரூம் ரொம்ப பெருசாக இருக்கே அப்படின்னு எப்பயும் போல் எங்கே போனாலும் ரூம் சைஸ் அளந்துக்கிட்டு இருப்பாங்க போல். ஸோ அளந்து பார்த்துட்டு வந்து அதையே பற்றி பேசிக்கிட்டு இருக்க பேசிட்டு அப்புறமா வந்து உங்கள் குடும்பத்தை என்ன நடக்குது தெரியுமா, உங்கள் சித்தி அழுதுகிட்டே இருக்காங்க, உங்கள் அண்ணன் வந்து சரியே இல்லை, அவங்க உன்கிட்ட பேசணும்னாங்க, நீ போய் கோயிலில் போய் மீட் பண்ணு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி யாரையா எங்கேயா போய் மீட் பண்ணு அனுப்புனாலே எனக்கு பயமாக தான் இருக்குங்கிறாங்க ராஜி. இன்றைக்கி வேறு ராஜிக்கு அழகாக வந்து சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான கெட்டப்லாம் கொடுத்து முடியெல்லாம் ஃப்ரீ ஹேர் விட்டு அவங்கள ரொம்ப அழகாக ரொம்ப நல்ல பிள்ளையாக காமிக்கும் போதே தெரியும் பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஆப்பை கொடுக்க போகிறாங்கன்ட்டு. நேராக அவங்களும் கோயிலுக்கு வந்து போய் பார்க்க அவங்க சித்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த பாருங்க என் பிள்ளை வந்து என்னை விட்டு போயிடுவானோன்னு தோணுது, அவனை மொத்தமாக திருப்பி இப்போ ஸ்டேஷனுக்குலாம் அனுப்பி இல்லை மொத்தமாக ஜெயிலெல்லாம் போட்டாங்கன்னா அவனை மொத்தமாக குத்திரும் கொலையுமா ஆக்கிடுவாங்க, அவன் பாவம், அவன் செஞ்சது தப்பு தான், அது தப்பு இல்லைன்னு சொன்னால் இந்த சாமியே என்னை அடுக்க மன்னிக்காது, ஆனால் வந்து அவனுக்கு ஏதாவது ஒன்று என்னால் தாங்கிக்க முடியாது, நீ தான் தயவு செஞ்சு அந்த வீட்டில் பேசி அந்த அரசிக்கிட்ட பேசி இந்த கேஸை ட்ராப் பண்ண வைக்கணுங்கிறாங்க. இவங்க இதை பற்றி பேசினாங்கன்னு தெரிஞ்சாலே கதிருக்கும் ராஜிக்கும் இடையில இத்தனை நாள் இல்லாமல் ஒரு முத முதல்ல ஒரு பெரிய சண்டையாக விரிசலாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு நோக்கி தான் அந்த கதை பயணிக்குதோன்னு தோணுது. கேஸ் நின்றுட போகுது, ஆனால் வந்து பிரச்சனை ராஜி தரையில் விட போகுதுன்னு தோணுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை போகிற போக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.